சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம், எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் பனந்தூர் வந்திருக்கோம். என்ன ஊருன்னா பனந்தூர், அதாவது வந்து சென்னகேசவ பெருமாள் கோயில் பக்கத்தில் ஒரு பனைமரம் இருக்குது. ஒரு அதிசயமான ஒரு பனைமரம் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு பழமையான பனைமரம்னு சொல்கிறாங்க. சுமார் ஒரு 400 ஆண்டுகள் பழமையான பனைமரம்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 60 கிளைகள் கொண்ட பனைமரம். எப்பவுமே ஒரு பனைமரம் பார்த்திங்கன்னா ஒத்தியாக தான் இருக்கும். இந்த பனைமரம் பாருங்கள், ரொம்ப அதிசயமான பனைமரம். அதுதான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கு வீடியோ ஷூட் பண்ண. 60 கிளைகள் கொண்ட பனைமரம். எப்படின்னா நீங்கள் வந்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வாங்க, தவறாமல் போச்சம்பள்ளி வந்து பாரூர் பக்கத்தில், பாரூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா இந்த பனந்தூர் கிராமத்துக்கு நீங்கள் வரலாம். இந்த பனைமரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். ரெண்டாவது இந்த ஊர் ஒருத்தர் பெரியவர் இருக்கார், அவர்கிட்டையும் நம்ம கேட்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
எல்லாம் வந்துனே தாங்கிறாங்க. என்ன பேசணும், என்ன சொன்ன?
ஐயா, உங்கள் பேர் ஐயா?
பெருமாளுங்க.
பெருமாள். நீங்கள் எந்த ஊருங்க ஐயா?
ஆமாம், பனந்தூருங்க.
பணம் இதே ஊருங்களா?
இதே ஊருங்க.
ஓகே ஐயா, இந்த பனைமரம் எவ்வளோ நாளாக இருக்குதுங்க ஐயா?
அது ஒரு என்ன சொல்கிறது, அது 3-4 தரக்கட்டாக இருக்குங்க.
4 தலைக்கட்டாக இருக்குதுங்க ஐயா.
ஆமாம், 4 தரக்கட்டா.
இதுலேருந்து ஐயா இப்போது பனம்பழம் கொடுது இல்லையா?
ம், பனைமரம் விடுது.
இந்த பனம்பழத்தை எடுத்துகிட்டு போய் முளைக்கு போட்ட செடி வருதுங்களா?
வரதில்லைங்க.
இந்த மாதிரி கிளை உள்ள மரமாக வருதுங்களா?
எங்கேயும் வரதில்லை.
எங்கேயும் வரதில்லை.
முளைக்கிறதுக்கு இதாக சரி, இந்த ஊரா சரி.
இதோட சரி.
ஆமாம்,
அதாவது இப்போ இவர் என்ன சொல்றார் பெரியவர் பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தில் விடுற பனம்பழம் எடுத்துன்னு போய் தனியாக விதை போட்டாக்கா அது முளைச்சி வருது, ஆனால் சிங்கிளாக வருது, இந்த மாதிரி கிளை உள்ள மரமாக வரலன்னு சொல்கிறாரு.
இந்த ஊரா சரி, வரதில்லை.
அப்போ இந்த மரத்தோடு மட்டும்தான் அதிசயமாக இருக்குன்னு அவர் பெரியவர் சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம், நன்றி வேணும்.
அதாவது நண்பர்களே, இது வந்து போச்சம்பள்ளி தாலுக்காவுக்கு வந்திருக்கோம். இது பக்கத்தில் பாருங்கள், இது சென்னகேசவ பெருமாள் கோயில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு கோயில். பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆறு ஓடி நிற்குது. அந்த தென்பெண்ணை ஆறையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்படின்னா வந்தீங்கன்னா வாங்க, தவறாமல் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் வாங்க. பாரூர் அருகாமையில் இருக்கிற அந்த பனந்தூர் கிராமத்தில் தான் இருக்கு ஐயா. ஒரு அதிசயமான ஒரு பனைமரம், எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு பனைமரம். இங்கே தான் பாருங்க ஐயா. இது ஒரு அற்புதமான ஒரு பெருமாள் கோயில் பார்க்க வந்திருக்கோம். அருள்மிகு சென்னகேசவ பெருமாள் திருக்கோயில் பனந்தூர், அங்கே தான் வந்திருக்கோம். தவறாமல் எப்படின்னா அந்த பக்கம் வந்தீங்கன்னா தவறாமல் பாருங்கள் மக்களே.
அம்மா வணக்கம்மா. இந்த கோயில் பேருமா?
சென்னகேசன் கோயில் பெருமாள்.
சென்னகேசவ கோயில் பெருமாள்.
ஆமாம்.
இது கோயில் கட்டி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க ஐயா?
தெரியல நமக்கு.
தெரியாதுங்களா? ஒரு பழமையான பெருமாள் கோயிலா இது.
ஆ,
இந்த கோயில் எப்போ எப்போ விசேஷம் பண்ணுறாங்க?
சனிக்கிழமை மட்டும். சனிக்கிழமை
புரட்டாசி மாதம் விசேஷம் பண்ணுறாங்க. ஆ ஆ
புரட்டாசி தை மாதம், மீதி நாளெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை விசேஷம்.
செய்கிறாங்க. சரி, இந்த பனைமரம் வந்து எவ்வளோ நாளாக இருக்குதுங்க ஐயா?
அது 50 60 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
அப்படியே இருக்குதுன்றாங்க ஐயா.
ஆமாம்.
இதில் பனம்பழம் ஒரு பனம்பழத்துக்கு எது போய் நீங்கள் முளைக்க போட்டிங்கன்னா திருப்பி அந்த மாதிரி கிளை கிளையாக பனைமரம் வருதுங்களா?
இல்லை, வரதில்லை.
வரல. அப்போ இங்கே மட்டும் தான் அது கிளைய உள்ள மரமாக இருக்குது.
ஆமாம். ஆ,
அதாவது அன்பர்களே, ஐயா என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பனைமரத்தில் முளைக்கிற அது இந்த பனைமரத்தில் வர பனம்பழத்தை கொண்டு போய் முளைக்க போட்டாக்கா தனியாக மரம் தனியாக சிங்கிள் மரமாக தான் வருதுன்றதை தவிர கிளை உள்ள மரமாக வரதில்லைன்னு சொல்கிறாருங்க ஐயா.
வரதில்லை.
அதான் பார்க்க வந்திருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்றென்றும் இறையில் சிறு கருவி உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.
உள்ளே போய் எல்லாம் பிடிக்கிறீங்களா கோயிலை? ஆ.